பொதுவாக நடிகர் சிவாஜி கணேசன் பற்றி பேசி வரும்போது எல்லாருமே ஒரு கேள்வி கேட்பாங்க. அதாவது சினிமாவில் வந்து அவ அவ்வளவு புகழ் பெற்று பெயர் பெற்று தனக்கு நிகராக யாருமே இல்லை அப்படின்ற அளவுக்கு மிக உயரத்தில் அமர்ந்து ஆட்சி செய்தார் சிவாஜி கணேசன். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி மிகப்பெரிய சாதனைகளை புரிந்த நடிகர் திலகம் அரசியல் உலகத்தில் தோல்வியை தழுவிவிட்டார். என்ன சொல்ல போனால் ஒரு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அவர் வந்து வெற்றி கூட பெறவில்லை, தோல்வி அடைந்தார். அவருடைய கட்சியும் தோல்வி அடைந்தது. அதனால அரசியல் உலகத்தில் அவர் தோல்வி அடைந்த நபர். அப்படி வரும்போது சினிமா உலகத்தில் கொடிகட்டி பறந்த அந்த உச்ச நட்சத்திரம் அரசியல்ல ஏன் இவ்வளவு பெரிய சரிவை வீழ்ச்சியை சந்தித்தார் அப்படின்றது ஒன்று இல்லையா? இது பொதுவாகவே எல்லாருக்கும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக எல்லாருமே இப்போ நடிகர்கள் வந்து சினிமா அரசியலில் காலத்துக்கு வச்சு அப்படி இப்படின்னு வரும்போது சிவாஜி கணேசன் எல்லாருமே பா பார்க்கல. நீங்கள் சிவாஜி என்ன நிலைமை உண்டாச்சுன்னு தெரியாதா? சினிமாவில் அவ்வளோ பெரிய நடிகராக இருந்த சிவாஜி வந்து அரசியலில் தோற்று போனார். அதை ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆசைப்பட்டுட்டு எல்லாருமே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக சொல்லி ஆசைப்பட்ட எப்படி சிவாஜி கணேசனை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கினார். அவ்வளவு பெரிய நடிகரான சிவாஜி கணேசனே தோல்வி அடைந்து வீழ்ச்சி அடைந்து மண்ணை கவ்வி அப்படின்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உண்டாச்சு அப்படின்றத மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அரசியலுக்குள்ள வரலாமா வர வேண்டாமான்றது யோசிச்சு செயல்படுங்க அப்படின்னு சொல்லி பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, பத்திரிகையிலையும் எழுதுவாங்க, ஊடகங்கள்லையும் யூடியூப் இது மாதிரி சமூக ஊடகங்கள்ல பேசவும் செய்வாங்க. இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு மற்ற. இப்போ மற்றவங்க பேசுறது எழுதுறது இதெல்லாம் ஒரு பக்கம் கிடக்கட்டும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனிடமே அரசியல் உலகத்தில் நீங்கள் ஏன் தோல்வி அடைந்தீர்கள், நீங்கள் ஏன் வீழ்ச்சி அடைந்தீர்கள், நீங்கள் ஏன் அதல பாதாளத்தில் சரிந்தீர்கள் அப்படின்ற மாதிரி சிவாஜி கணேசன்ட்டே கேட்டால் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்ற ஒன்று இல்லையா? அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சிவாஜி கணேசன்ட்டே இதை கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள் பல வருடங்களுக்கு முன்பு. அப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ன சொல்கிறார் அப்படின்ற ஒரு விஷயங்கள அதை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட கேட்குறாங்க, அதாவது சினிமாவில் நீங்கள் கொடிகட்டி பிறந்தீங்க, மிகப்பெரிய நடிகராக இருந்தீங்க, உங்களுக்கு இணையாக யாருமே இல்லை அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய அளப்பரிய திறமையை வெளிப்படுத்தி ஆட்சி செய்தீங்க, இதுதான் உண்மை. ஆனால் அரசியல் உலகத்தில் நீங்கள் வந்து தோல்வி அடைந்து விட்டீர்கள், மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, உங்களை நிராகரித்து விட்டார்கள். ஏன், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நடிகர் சிவாஜி கணேசன் கேட்குறாங்க செய்தியாளர்கள். அப்போ சிவாஜி சார் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவாஜி is great. அதாவது எந்த அளவுக்கு ஒரு பண்பட்ட மனநிலையில் இருந்தால் இப்படி கூற முடியும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. சிவாஜி சார் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் படங்களில் இத்தனை வருடங்களாக நடிச்சுக்கிட்டு இருந்தேன். மக்கள் வந்து என்னை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. என்னுடைய படங்களை வந்து பார்த்து அந்த படங்களை வெற்றி பெற வைத்தார்கள். மிகப்பெரிய அளவில் எண்ணி பார்க்க முடியாத உயரத்தில் நான் இருக்கக்கூடிய அளவிற்கு என் படங்களுக்கு இரு சரம் நீட்டி வரவேற்பை அளித்தார்கள், வெற்றியை தந்தார்கள். அதான் உண்மை. அதே நேரத்தில் அரசியலில் நான் கால் வைத்த பிறகு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட என்னால் வர முடியவில்லை. நான் தோல்வி அடைந்து விட்டேன். அதற்கு காரணம், மக்கள் வந்து என்னை நடிகராக மட்டுமே பார்க்க விரும்புகிறார்கள். அவர்கள் என்னை அரசியல்வாதியாக பார்க்கவில்லை. அரசியல்வாதியாக என்னை பார்க்க அவர்கள் விரும்பவில்லை. அரசியல்வாதியாக என்னை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன்றார். கிரேட் சிவாஜி, எப்படிப்பட்ட உயர்ந்த கண்டுபிடிப்பு. யோசித்து பாருங்க, செல்ஃப் அனாலிசிஸ் அப்படின்றப்பல, அது முதல்ல மற்றவங்களை பற்றி நம்ம அனலைஸ் சொல்றது ஒரு பக்கம் கிடக்கட்டும், நம்ம நாமளே தான் அனலைஸ் பண்ணணும். நம்மகிட்ட உள்ள ப்ளஸ் என்ன, நம்மகிட்ட இருக்க மைனஸ் என்ன அப்படின்னு. சிவாஜி சார் பாருங்க, என்ன பியூட்டிஃபுல்லாக அனலைஸ் பண்ணியிருக்காரு தன்னை பற்றி. இது ஒன்று. அதுக்கு பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, செய்தியாளர்கள் மறுபடியும் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதை எம்ஜிஆரும் நீங்களும் ஒரே நேரத்தில் தமிழகத்தினுடைய சூப்பர் ஸ்டார்களாக இருந்தீர்கள். எம்ஜிஆர் வந்து அரசியல் கால் வச்சாரு, வெற்றி பெற்றாரு, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆயிட்டாரு. நீங்க அதே காலகட்டத்தில் இருந்த ஒரு நடிகர், நீங்க அரசியலில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டீங்க. உங்க கட்சியும் தோல்வி அடைஞ்சிருச்சு, நீங்களும் தோல்வி அடைஞ்சிட்டீங்க, சரிஞ்சு கீழே விழுந்துட்டீங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, எக்ஸ்ட்ரானரியான ஒரு மேட்டர். அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது வானத்துல வந்து பறவைகள் பறந்து போவதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? வானத்துல பறவைகள் பறந்துகிட்டு இருக்கும். அந்த பறவைகள், சில பறவைகள் எப்படின்னா ரொம்ப உயரத்துல, மிக உயரத்தில் பறந்து கொண்டிருக்கும். சில பறவைகள் எப்படின்னா மீடியமா பறக்கும். அதாவது ரொம்ப ஹை லெவல் அப்படி கிடையாது, மீடியம் மீடியம் லெவல்ல வந்து மீடியம் உயரத்தில் பறந்து கொண்டிருக்கும். சில பறவைகள் வந்து தரையிலிருந்து கொஞ்சம் தூரத்துல, அதாவது பெரிய உயரம் கிடையாது, தரையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் உயரத்துல பறக்கும். ரொம்ப ஹைட்ல எல்லாம் இல்லாம பறக்கும். எல்லாமே பறவைகள் தான். அந்த பறவைகள் வந்து ஏன் ஒரே லெவல்ல ஏன் பறக்கல? சில பறவைகள் ஏன் உயரத்துல பறக்குது? மிக உயரத்தில். அதுக்கு பிறகு அதோட கம்மியா சில பறவைகள் ஏன் பறக்குது? சில பறவைகள் தரையிலிருந்து கொஞ்சம் தூரத்துல உயரத்துல ஏன் பறக்குது? எல்லாமே பறவைகள் தானே, ஒரே லெவலில் தான் பறக்கணும். வேற வேற லெவல்ல வேற வேற உயரங்களில் ஏன் பறக்கின்றன அப்படின்னு இருக்குல்ல. இது வந்து சிவாஜி கடவுள் நம்பிக்கை இருந்தவர் இல்லையா, அதனால அது இயற்கைன்னு சொல்ல கடவுள்னு சொல்றார். கடவுள் வந்து ஒவ்வொரு பறவைக்கும் பறக்கும் தூரம், பறக்கும் உயரம் அப்படின்றத கடவுள் தீர்மானிச்சு வச்சிருக்கார் ஏற்கனவே. அவர் என்ன தீர்மானிச்சிருக்காரோ அதன்படி அந்த பறவைகள் பறக்கின்றன. இந்த மிக உயரத்தில் பறக்கக்கூடிய பறவை அப்படின்ற பாருங்க, அது எம்ஜிஆர். அவர் பறந்தார், மிக உயரத்தில் பறந்தார் அரசியல் உலகில். காரணம், கடவுள் வந்து அவரை மிக உயரத்தில் பறக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்குல்ல அரசியல் உலகத்தில், அந்த ஆற்றலை கடவுள் எம்ஜிஆருக்கு கொடுத்திருக்கிறார். கடவுள்கள் கொடுத்திருக்கின்றன. அவ்வளவு உயரத்தில் பறக்கக்கூடிய ஆற்றலை எம்ஜிஆருக்கு கடவுள்கள் வழங்கி இருக்கின்றன. மீடியமா சில பறவை, அதுக்கடுத்து இந்த கம்மியான உயரத்தில் பறக்குது இல்லையா, தரையிலிருந்து கொஞ்சம் உயரத்தில் பறக்கக்கூடிய பறவை இல்லையா, அந்த பறவை நான். எனக்கு வந்து கடவுள்கள் அளித்த அல்லது கடவுள் அளித்த அந்த உயரம் இருக்குல்ல, அதுதான் எனக்கு கிடைச்ச உயரமே. அந்த மிக உயரத்தில் பறக்கக்கூடிய ஆற்றல் இருக்குல்ல, எனக்கு வந்து கடவுள்களால் கொடுக்கப்படவில்லை. எனக்கு கொடுத்த லிமிட்டே அவ்வளோ. That is my limit. இது அவ்வளோ அருமையாக சொல்லுது. இந்த இங்கிலீஷில் இப்போ நான் சொன்ன இதே வார்த்தையை இதே சென்டென்ஸை அவர் சொல்லுறாரு. That is my limit. எனக்கு வந்து கடவுள் கொடுத்த லிமிட்டே அவ்வளோதாங்க, வரையறையே அவ்வளோதான். அதோட வரையறை அதுக்கு மேலே ஐயோ அதுக்கு மேலே நீ எல்லாம் பார்க்க முடியாது அரசியலில், உன் லிமிட்டே அவ்வளோதான், உங்களை உனக்கு அவ்வளோதான் லிமிட், அந்த உயரம் தான் நீ பறக்கக்கூடிய உயரத்தை நான் உனக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இப்போ கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. அவ்வளவுதான் என்னுடைய பறக்கக்கூடிய ஆற்றல், என்னால் அவ்வளோதான் பறக்க முடியும். That is my limit. இது சிவாஜி சார் வந்து மக்கள் குரல் பத்திரிகையில் வந்து தொடர்ந்து அவருடைய பேட்டி ஒரு வாரம் வந்துச்சு. டெய்லி ஒரு full page full page full page full page. M G R இறந்து போன பிறகு இந்த பேட்டி வந்துச்சு. சொல்கிறான், எம்ஜிஆர் இறந்து போன பிறகு நடிகர் சிவாஜி கணேசனை மக்கள் குரல் பத்திரிகையில் வந்து செய்தியாளர் வந்து நேரடியாக போய் பார்த்து ஃபோட்டோலாம் எடுத்து முழு பக்கம் முழு பக்கம் ஒரு வாரம் ஃபுல்லாக ஃபுல் பேஜ். இன்னும் நிறையா தகவல்கள் இருக்குது, நான் அப்பப்போ சொல்கிறேன். ஏன்னா ஒரே நேரத்தில் எல்லா விஷயம் சொல்லக்கூடாதுல்ல. அந்த இதை வந்து ஒரு சின்ன ஒரு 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 விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு, அருமையான விஷயங்கள் நிறைய இருக்குது சிவாஜி சார் சொன்னதெல்லாம். எக்ஸ்ட்ரானரியான மேட்டர்கள், எந்த பத்திரிகையிலும் வராத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம், எக்ஸ்ட்ரானரியான மேட்டர். அப்போ அவர் கரெக்டாக செட்டில் பண்ணுறாருல, அதே எம்ஜிஆருக்கு அவ்வளோ பெரிய பவ உயரத்தில் பறக்கக்கூடிய ஆற்றலை வந்து கடவுள் கொடுத்துருக்காரு, எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக பறக்கக்கூடிய ஆற்றல் தான் அரசியல் உலகில். சினிமா விட்டுங்க, சினிமாவில் வந்து சிவாஜி கணேசன் அரசன் இல்லை, அரசர், மாமன்னன், மாமேதை, இணையற்ற உயரத்தில் பறக்கக்கூடிய பறவை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இன் சினிஃபீல்டு. சினிஃபீல்டில் அவருடைய லெவல் வேற, சூப்பர் ஹைட் sivajicinema. அரசியல் தான். அவர் அரசியலை பற்றி பேசும்போது தான் சொல்றார், என்னுடைய வந்து வரையறை அவ்வளோதான், இவ்வளோதான் தூரம், கடவுள் எனக்கு கொடுத்துருக்க பவரே அவ்வளோதான், that is my limit அப்படின்னு. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தில் எம்ஜிஆர் மனம் திறந்து பாரு, இந்த மிக உயரத்தில் பறக்கக்கூடிய பறவை அப்படின்னு இருக்குல்ல, that is mgr. அது எம்ஜிஆர். மிக குறைவான உயரத்தில் அரசியல் உலகில் பறந்த பறவை நான். அது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பறக்கும் வரையறைகள் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து ரெண்டு பேருக்கும் எம்ஜிஆருக்கு கொடுத்த அந்த பவர் வந்து உயரத்தில் பார்க்கக்கூடியது, இடம் குறித்த பவர் வந்து கம்மியாக பார்க்கக்கூடியது, கம்மியான உயரத்தில் பார்க்கக்கூடிய ஆற்றல், அவ்வளோதான் அப்படின்ற பேட்டர்ன். இது வந்து எப்படின்னா ஒரு ஞான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பண்பட்ட மனதை கொண்ட மனிதர்களால் தான் இந்த அளவுக்கு ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து நுணுகி பார்த்து கூற முடியும். சிவாஜி சார் வந்து அந்த இதே கிடையாது. அதாவது பண்பட்ட தன்மைன்னு ஒன்று, அவர் வந்து மனம் திறந்து எந்த விதமான ஈகோ அப்படின்லாம் சொல்கிறோம்ல, ஈகோனா கொஞ்சம் கூட ஈகோ கிடையாது, பொறாமை கிடையாது, எதுவுமே இல்லாமல் ஒரு ஞான நிலையில் இப்படி செல்ஃப் அனலைஸ் பண்ணி ஒரு கேள்விக்கு பதில்களை கூறுவது அப்படின்றதை ஒரு விஷயம். சிவாஜி சார் இந்த பதில்களை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சிவாஜி சார் மேல மிகப்பெரிய மரியாதை மதிப்பு உண்டாகுது. இந்த ஸ்டேட்மெண்ட் சிவாஜி சார் சொன்ன மேட்டர் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, இதை கேட்கும்போது நிச்சயமா உங்களுக்கும் சிவாஜி சார் மேலே ஏற்கனவே உங்களுக்கு மதிப்பு மரியாதை நிறைய இருந்தால் கூட மீண்டும் அந்த மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்ற விஷயம் இல்லையா, அதை மட்டும் என்னால் உறுதியாக கூற முடியும். இதே மாதிரி பல அருமையான காணொலிகளுடன் உங்களை நான் சந்திச்சுட்டு இருக்கேன். மீண்டும் ஒரு அருமையான காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்களுடைய அருமை நண்பனாக சுரா.